வணக்கம் நண்பர்களே. முக்கியமாக உங்க கூட எதை ஷேர் பண்ண போகிறோம் அப்படின்னா, ஏற்கனவே பலருக்கும் நல்ல வெட்ட வெளிச்சமாக தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். ஆனால் அது பின்னணியில் என்ன இருக்குது, இப்போ அது முன்னாடி எப்படி டெவலப் ஆக போகுது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பற்றி. ஆப்ரேஷன் சிந்தூரை பற்றி நம்ம எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். எதனால் முன்னெடுக்கப்பட்டது எல்லாமே தெரியும். ஆப்ரேஷன் சிந்தூர்னுடைய ஆப்ரேஷன் இந்த முன்னாடி நடவடிக்கைகள்லாம் முடிந்த பிறகு பாரத பிரதமர் திறமையாக ஒரு செயலை செஞ்சிருக்கார். அது என்ன அப்படின்னா, ஏழு குழு அமைச்சார். அதில் ஐம்பத்தி ஒன்பது நபர்கள் மொத்தமாக மெம்பர்ஸ். அதில் முப்பத்தி ஓரு பேர் வந்து என்டிஏ குழுமத்தில் இருந்திருக்காங்க. மிச்சம் இருபது பேர் வந்து மற்ற எதிர்கட்சிகளை சேர்ந்தவங்க, குறிப்பாக காங்கிரஸ், அதுக்கப்புறம் திரிணாமுல் காங்கிரஸ், டிஎம்கே, ஜனதாதள் யுனைடெட், இதை தவிர தனி நபர்களான ஏஐஎம்ஐஎம் இந்த மாதிரி பார்ட்டிகள், இதில் இருந்த நபர்கள்லாம் அந்த குழுவில் அமைச்சாங்க. அதுக்கப்புறமா என்ன ஆயிடுச்சுன்னா, அவங்க கிட்ட வந்து இவங்க வெளிநாட்டுகளுக்கு போய், அதாவது பல நாடுகள், ஒவ்வொரு குழுவுக்கும் ஒரு ஆறு ஏழு நாடுகள் கொடுக்கப்பட்டது. அங்கே இருக்கிற அரசுல இருக்கிறவங்கள, அதை வெளியுறவுத்துறை அம் அமைச்சர்களோ இல்லை அதிகாரிகளோ அவங்க கிட்டலாம் பேசணும். அங்கே இந்தியன் டயஸ்போரான்னு சொல்லக்கூடிய இந்திய மக்கள் வாழ் பகுதியில் இருந்தாங்கன்னா அவங்க கிட்டேயும் இந்த ஆபரேஷன் சிந்தூர் வந்து எதனால நடத்தப்பட்டது, அதனுடைய நியாயங்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி சொல்லணும். இதை தவிர என்ன சொல்ல வேண்டியிருக்கு அப்படின்னாக்கா, நமது அண்டை நாடான பாகிஸ்தான் எப்படி பயங்கரவாதத்தை நம்பியே இருக்கு அப்படிங்கிறது. அதுல வந்து சில பேர் எப்படி அதை சொல்லியிருக்காங்கன்னா, ஒவ்வொரு நாட்டுக்கும் ஆர்மி இருக்கும், ஆனா பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் ஆர்மிக்கு ஒரு நாடு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ரொம்ப ஒரு டேமேஜிங் கமெண்ட் அது. ஆர்மிக்கு ஒரு நாடு இருக்கும் அப்படிங்கிறதுக்கு, ஆர்மிக்காகவே ஒரு நாடு இருக்கும் அப்படிங்கிறது வந்து ஒரு டேமேஜிங் கமெண்ட். ஸோ பாகிஸ்தான் வந்து நம்ம அது அண்டை மாநிலம், பயங்கரவாதத்தை நம்பி இருக்கு. பயங்கரவாதத்தை நம்பியதோட மட்டும் அல்லாமல் நம்ம மேல அடிக்கடி பல நிகழ்வுகள், பயங்கரவாத நிகழ்வுகள் நடந்திருக்கு. பயங்கரவாதிகளுக்கு ஆதரவு தராங்க. பயங்கரவாதிகளுடைய கூடாரங்களை அமைத்து அவங்களுக்கு பல விதமான ஆயுத பயிற்சி எல்லாம் கொடுக்குறாங்க. இப்ப இந்த ஆபரேஷன் சிந்தூர்ல நடந்ததுக்கு அப்புறமா அதில் இறந்து போன பல பயங்கரவாதிகளுக்கு அரசு மரியாதை கொடுத்துருக்காங்க, ராணுவ மரியாதை கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வந்து நீங்க எடுத்து சொல்லணும். வெட்ட வெளிச்சமா தெரியுது இது எந்த மாதிரி ஒரு தகாத செயல், ஒரு கேவலமான செயல் நமது அண்டை நாடான பாகிஸ்தானால நடத்தப்படுகிறது. அதனுடைய ஆர்மியும் சரி, அதனுடைய அரசியல் ஆட்சியில இருக்கிறவங்க அரசியல்வாதிகளும் சரி, எவ்வளவு மிக மிக மோசமான ஒரு செயல்களை செஞ்சிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத. இது ஏதோ இந்த பெஹல்காவ்ல நடந்த நிகழ்ச்சி மட்டுமல்லாம பல காலமாக பல நிகழ்வுகள் நடந்திருக்கு. மும்பையில நடந்த விஷயமா இருக்கட்டும், அப்புறம் யூரியில நடந்ததா இருக்கட்டும், புல்வாமால நடந்த தாக்குதல்களா இருக்கட்டும், எந்நேரமும் அடிக்கடி அடிக்கடி இவங்க வந்து பலவிதமான தாக்குதலுக்கு இந்தியா மேல தாக்குதல் நடத்துறாங்க. அந்த மாதிரி இந்தியா மேல தாக்குதல் நடத்துறதுக்கு அந்த நாட்டில் இருந்து தான் வராங்க. அவங்களுக்கு மிகப்பெரிய அளவுல பயிற்சி எல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல இந்தியா தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்கும் அந்த பயங்கரவாதிகள் மீது நேரடியான தாக்குதலை நடத்துவதற்கும் பாகிஸ்தான் மக்கள் வந்து எந்த விதத்திலையும் பாதிக்கப்படாத அளவுக்கு பாகிஸ்தானுடைய இராணுவம் கொடுத்த நடவடிக்கைகளுக்கு பதில் நடவடிக்கையாக நம்ம திருப்பி அவங்கள தாக்கியதும் எல்லாத்தையும் நீங்க எடுத்து சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி குழுக்களுக்கு ஒரு மீட்டிங் போட்டு அந்த கவுன்சில்லாம் ஐம்பத்தொன்பது பேர் இருந்தாங்க. இதுல வந்து என்ன சொல்றதுனாக்கா முப்பத்தி ஒரு பேர் என்டிஏ, இருபது பேர் எதிர்கட்சிகள், மிச்சம் இருக்கிறவங்கள வந்து ஒரு ஐம்பத்தி ஒன்னு இன்னொரு எட்டு பேர் வச்சுக்கோங்களேன். அவங்க வந்து இந்த தூதரக வெளியுறவுத்துறையில இருக்கிற தூதரக அதிகாரிகள் அல்ல அவங்கெல்லாம் அந்த டிப்ளமேட்ஸ்னு சொல்லக்கூடியவங்க, இவங்க எல்லாரும் சேர்ந்துதான் ஒன்னா போனாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தனி தனித்தனி நாடு பிரிச்சு கொடுக்கப்படுது. இந்த குழு ஒண்ணு, குழு ரெண்டு, அந்த மாதிரி ஏழு குழு, ஒவ்வொரு குழுவுக்கும் இந்தந்த நாட்டுக்கு நீங்க போங்க அப்படின்னு சொல்லி. இதுல வந்து எல்லாமே நமக்கு தெரிஞ்சதான், எல்லாரும் போனாங்க, பேசினாங்க, எல்லாம் வந்தாங்க அப்படின்னு. அவங்க வந்ததுக்கு அப்புறமா ஏஎன்ஐ அப்படின்ற ஒரு ஊடகத்துக்கு மட்டுமல்லாமல் பல ஊடகங்களுக்கு அவங்க வந்து பேட்டி அளிச்சிருக்காங்க. இதுல குறிப்பா நான் வந்து ஒரு ரெண்டு மூன்று பேருடைய பேட்டியை மட்டும் நான் உங்க கூட ஷேர் பண்றதா இருக்கேன். அவங்க என்ன சொன்னாங்க அப்படிங்கிறத முதல்ல நான் எடுத்துக்க போற அரசியல்வாதி வந்து அசாசுதீன் ஓவைசி. இவர் வந்து இந்த பஹல்காம் தாக்குதல் நடந்த போதே மிகப்பெரிய அளவுல கண்டனம் தெரிவிச்சார் பாகிஸ்தானுக்கு நேரடியாக. இப்ப வந்து அவர் குவைத் எல்லாம் போயிட்டு, குவைத்து, பஹ்ரைன் அந்த மாதிரி பல இடங்களுக்கு, சவுதி அரேபியா இங்கெல்லாம் போயிட்டு வந்திருக்காரு அந்த குழுவினுடைய இதுவா. அதை வந்து முன்னின்று நடத்தினது வந்து ஜெய் பண்டா அப்படிங்கிற பிஜேபியினுடைய எம்பி தான், அரசியல்வாதி. அவர் வந்து அவர் வந்து இந்த ஒவைசி என்ன சொல்லியிருக்காருங்கிறத மட்டும் உங்ககிட்ட சொல்றேன் பாருங்க. முதல்ல என்ன சொல்றாருன்னா, நாங்க குவைத்ல குவைத்தில இருந்து கொடுத்திருக்கிற பேட்டி மட்டும் நான் சொல்றேன். குவைத்துல வந்து நாங்க அரச பரம்பரையை பார்த்தோம், அந்த எமீர்னு சொல்லக்கூடிய அவங்க ஆட்சியில இருக்கிறவங்களுடைய பார்த்தோம், பல அதிகாரிகளை சந்திச்சோம், எல்லாருக்கிட்டையும் இந்த மாதிரி எல்லாத்தையும் விவரமா எடுத்து சொன்னோம். அவங்க வந்து பரிபூரணமான ஆதரவை இந்தியாவுக்கு கொடுத்திருக்காங்க. இது வந்து பாகிஸ்தான் மேல தீவிரமான ஒரு கண்டனத்தையும் தெரிவிச்சிருக்காங்க குவைத்துல. அது ஒரு முக்கியமான பாயிண்ட். இதுக்கப்புறம் அவர் சொன்னதுதான் ரொம்ப ரொம்ப அருமையான ஒரு செய்தி. என்ன அப்படின்னா, நாங்க குவைத்துல இந்த மாதிரி எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கோம். அப்ப குவைத்துல வந்து கேட்டாங்க, பாகிஸ்தான் ஏதோ இந்தியாவை ஜெயிச்சிடுச்சுன்னு சொல்லி போட்டோ கிட்ட எல்லாம் காமிக்கிறாங்களே, அது என்ன அப்படின்னு கேட்டதுக்கு மக்கள்கிட்ட, இந்த டயஸ்போரான்னு சொல்லக்கூடிய இந்திய வாழ் மக்கள், இந்திய வம்சாவளி மக்கள் அங்க இருக்காங்களே வேலைக்கு போயிட்டு, அவங்க கிட்ட நாங்க என்ன சொன்னோம், ஆமா ஒரு போட்டோ காமிச்சிருக்காரு. ஒரு போட்டோ வந்து இராணுவ தளபதி, பாகிஸ்தானுடைய இராணுவ தளபதி, இப்ப தனக்குத்தானே அவர் வந்து ஒரு ப்ரமோஷன் வேற கொடுத்துக்கிட்டாரு, ஃபீல்டு மார்ஷல்னு சொல்லி. அவர் வந்து பாகிஸ்தானுடைய பிரதம மந்திரி ஷாபாஸ் ஷபாஸ் ஷரீஃபுக்கு ஒரு போட்டோவை கொடுத்துருக்காரு.
புத்தியே இல்லாதவங்க. அந்த போட்டோவை நீங்க உத்து கவனிச்சிங்கன்னா அதுல வந்து இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல சைனா ஆர்மியை வச்சு ஒரு செய்த பயிற்சி முகாமினுடைய போட்டோக்கள் அது. அதை வந்து ஒரு ஃப்ரேம் பண்ணி, இதை பாரு நாம இந்தியாவை ஜெயிச்சிட்டோம், உனக்கு கிஃப்ட் கொடுக்குறேன் இந்த போட்டோவைன்னு ஆர்மி சீஃப் வந்து ஷபாஸ் ஷரீஃபுக்கு கொடுத்துருக்காரு அப்படின்னு அதை சொல்லியிருக்காரு. Army chief Asim Munir Pakistan prime minister Shehbaz ஷெரீஃபுக்கு இந்த போட்டோவை கொடுத்துருக்காரு. புத்தியே இல்லாதவங்க. ஏதாவது ஒரு கதை உண்டாக்கணும்னா கூட, அதாவது ஃபேப்ரிகேட்டட் ஸ்டோரின்னு சொல்றாங்கல்ல, உருவாக்கிய கதை, அதாவது கற்பனையான ஒரு கதை, அதுக்கு தேவையான ஒரு சின்ன அளவு மூளை கூட அவங்களுக்கு இல்ல. இந்த பாருங்க, இந்த மாதிரி பைத்தியக்காரத்தனமா உன்னை கொடுத்து வெட்ட வெளிச்சமா மாட்டிக்கிட்டு முழிச்சுக்கிட்டு இருக்காங்க, புத்தியே இல்லாதவங்க அப்படி இப்படின்னு அவர் வந்து விளக்கம் சொல்லிட்டு பாகிஸ்தானை கடுமையா சாடி இருக்காரு அவரு. அதை தவிர என்ன சொல்லியிருக்காருன்னா, நீங்க இந்த மாதிரி கேள்வி கேட்கறதெல்லாம் நிறுத்திடுங்க. நீங்க யாரை நம்பணும் அப்படின்னா, இந்திய ராணுவ அதிகாரிகள் வந்து பிரஸ் மீட் வச்சு கொடுக்குற இன்ஃபர்மேஷன் இருக்கு இல்லையா, அதை நீங்க அந்த தகவல்களை நீங்க நம்புங்க. இந்திய அரசு வெளியிடக்கூடிய ஆதாரபூர்வமான தகவலை நீங்க நம்புங்க. இந்த மாதிரி போட்டோவெல்லாம் நீங்க நம்பாதீங்க, இதெல்லாம் டுபாக்கூரு அப்படின்னு ஓவைசி சொல்லிட்டு இந்தியாவுக்கு பெருமளவுல ஆதரவு இருக்கு அப்படிங்கிறதையும் பிரஸ்ல சொல்லிட்டாரு. எல்லா நாடுகளுமே வந்து இந்தியாவுக்கு இந்த ஒரு விஷயத்துல மிகப்பெரிய ஆதரவு அளிச்சிருக்கு, பாகிஸ்தானுக்கு கடுமையா கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க அப்படின்னு அவரு முடிச்சார். அதுக்கப்புறம் ஜெய் பண்டா, இவர் வந்து பிஜேபி, இவர்கிட்ட சில கேள்வி கேட்டாங்க, நீங்க என்னதெல்லாம் டிஸ்கஸ் பண்ணீங்க. முதல்ல அவர் என்ன சொல்றாரு, பாகிஸ்தான் வந்து இந்த ஸ்டேட் ஸ்பான்சர்டு பயங்கரவாதம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி ஆக்டிவிட்டிஸை கடுமையாக எல்லாரும் கண்டனம் தெரிவிக்கணும். ஐநா சபையில இதுக்கு வந்து அவங்கள அக்கௌண்டபிலிட்டியா கொண்டு வரணும், அவங்களுக்கு வந்து இது ஒரு ஒரு பொறுப்பு இருக்கணும், அதை வந்து ஐநா சபையில வலியுறுத்தணுன்றதுக்கு நான் போய் வந்த எல்லா நாட்டு அதிபர்களும் அதிகாரிகளும் மக்களும் ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. அது ஒரு பாயிண்ட். அதுக்கப்புறம் அவங்கள கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த financial action task force FATF, அதுல வந்து நீங்க பாகிஸ்தானை சேர்க்கறதுக்கு ஏதாவது முன்னெடுப்பு செஞ்சு அதை பத்தி பேசுறீங்களா? கண்டிப்பா அதை பத்தி பேசியிருக்கோம். அதுல முக்கியமான செய்தி என்ன சொல்லியிருக்கோம் அப்படின்னா, பாகிஸ்தான் தொடர்ந்து இந்த மாதிரி பயங்கரவாத செயல்களில் ஈடுபட்டு வர்றதுனால ஐஎம்எஃப்ஓ, வேர்ல்டு பேங்கோ, ஏஷியன் டெவலப்மெண்ட் பேங்கோ இவங்கெல்லாம் இவங்களுக்கு பண உதவி செய்யக்கூடாது. அதனால வந்து அந்த பண உதவி செய்யாம இருக்கிறதுக்கு என்ன செய்யணும் முதல் ஸ்டெப்பா அப்படின்னா, இந்த ஃபைனான்சியல் ஆக்ஷன் டாஸ்க் ஃபோர்ஸ்ல பழையபடி கிரே லிஸ்ட்ல பாகிஸ்தானை கொண்டு வரணும். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டுல அந்த கிரே லிஸ்ட்ல இருந்து பாகிஸ்தான் வெளியே வந்துச்சு. அதனாலதான் இப்ப ஐஎம்எஃப் அவங்களுக்கு two point three billion dollar பண உதவி எல்லாம் செஞ்சிருக்காங்க, நிதி உதவி செஞ்சிருக்காங்க. அதை வந்து திருப்பியும் அந்த கிரே லிஸ்ட்ல பாகிஸ்தானை கொண்டு வந்தா இந்த நிதி உதவியை வந்து நீங்க நிறுத்துனீங்கனாலே பாதி பிரச்சனை சால்வ் ஆயிடும். ஏன்னா இந்த நிதி எல்லாமே முக்காவாசி நிதி வந்து இந்த பயங்கரவாதிகளுடைய ட்ரைனிங்க்கு, அவங்க அமைக்கக்கூடிய கூடாரங்கள், அவங்கள வந்து எல்லை தாண்டி ஊடுருவி அங்கே அனுப்புறதுக்கு அந்த செலவுகளுக்கு தான் இது போகுது அப்படிங்கிற மாதிரி நாங்க சொல்லியிருக்கோம். எல்லா நாடுகளும் சரி, யூஎன்ல அந்த மாதிரி ஒரு ரெசல்யூஷன் வந்ததுன்னா நாங்க அதுக்கு சப்போர்ட் பண்றோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட்டாஃப்லையும் அந்த கவுன்சில் நாங்க சப்போர்ட் பண்றோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்றதை ஜெய் பண்டார்.
இது எல்லாத்தையும் விட மிக முக்கியமானது நம்ம எல்லாருக்குமே ஏற்கனவே தெரிஞ்சதுதான். சசி தரூர் எப்படியெல்லாம் இந்திய அரசை பாராட்டினாரு, ஆபரேஷன் சிந்தூரை பாராட்டியிருக்காரு, காம் பாகிஸ்தானை கடுமையான கண்டனத்துக்கு உள்ளாக்கியிருக்காரு, இதெல்லாமே தெரியும். அதே மாதிரி காங்கிரஸ்ல இருக்கிற இன்னொரு தலைவர் மணிஷ் திவாரி, அவரும் இந்த குழுவுல போயிட்டு வந்திருக்காரு. அவரும் சசி தரூரை விட அதிகமாவே சாடி இருக்காரு. அவர் வந்து சொன்னதெல்லாம் பாத்தீங்கன்னாக்கா ஏதோ இது காங்கிரஸ் தானே எடுத்து இந்த ஆபரேஷன் சிந்தூரை செஞ்ச மாதிரி ஒரு பேச்செல்லாம் அடிபட்டுக்கிட்டு இருக்கு. சரி, இதை விட கடைசியா மிக மிக முக்கியமான நபர் யாரு அப்படின்னா அவங்க என்னென்ன சொன்னாங்க அப்படிங்கிறத நான் எழுதியே வச்சிருக்கேன், அதை அப்படியே படிச்சிடறேன், நீங்க பாருங்களேன். அது வந்து யாரு அப்படின்னா டிஎம்கேயினுடைய எம்பி, லோக்சபா எம்பி கனிமொழி அவர்கள். அவங்க வந்து ஏஎன்ஐக்கு அளித்த பேட்டியில என்னென்ன அவங்க கேட்ட கேள்விக்கு என்னென்னலாம் சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இவங்க வந்து கனிமொழி அவர்கள் ஓப்பனாக கொடுத்த ஸ்டேட்மெண்ட் என்ன அப்படின்னா, பாகிஸ்தானுடைய ஸ்டேட் ஸ்பான்சர்டு பயங்கரவாதத்தை தீவிரமாக நாங்கள் கண்டிக்கிறோம். ஸ்லோவேனியா நாட்டுக்கு நாங்க சென்ற போது அந்த அதிபரை பார்த்தோம், மக்களை சந்திச்சோம், பல அதிகாரிகள் சந்திச்சோம். ஸ்லோவேனியா வந்து அப்படி ஒரு உறுதி மொழி கொடுத்துருக்காங்க, ஆதரவு கொடுத்துருக்காங்க. எந்த நடவடிக்கையா இருந்தாலும் இந்தியாவுக்கு பக்கபலமா நாங்க இருப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஸ்லோவேனியா வந்து யூஎன்ல வந்து பாகிஸ்தானுடைய அக்கௌண்டபிலிட்டிக்கு ஒரு ரெசல்யூஷன் வந்ததுன்னா இந்தியாவுக்கு ஆதரவாக ஓட்டளிப்போம்னு சொன்னாங்க எங்கிட்ட அப்படின்னு அவங்க தெரிவிச்சிருக்காங்க, கனிமொழி அவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. இதுக்கு அடுத்ததா என்ன அப்படின்னாக்கா, பஹல்காவ்ல நடந்த ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதி பஹல்காவ்ல நடந்த நிகழ்வு மட்டுமல்ல, பாகிஸ்தான் பேரை சொல்லியே சொல்லியிருக்காங்க. பாகிஸ்தான் நமது அண்டை நாடான பாகிஸ்தான் பல நிகழ்வுகளை இந்த மாதிரி பயங்கரவாத தாக்குதல்களை நடத்தியிருக்கு இந்தியா மேல. அதனால இதை வந்து நாங்க தீவிரமா கண்டிச்சிருக்கோம். ஒவ்வொரு நிகழ்வையும் நாங்க எடுத்து சொல்லியிருக்கோம். மும்பை தாக்குதல்கள்ல இருந்து பல நிகழ்வுகளை நாங்க எடுத்து சொல்லியிருக்கோம் அவங்க கிட்ட. அதனால வந்து இந்த ஆபரேஷன் சிந்தூர் எந்த அளவுக்கு இந்தியாவினுடைய நியாயமான ஒரு தாக்குதல், நியாயமான ஒரு நடவடிக்கை, அதுவும் குறிப்பா வந்து பயங்கரவாதிகளுடைய இடத்தை மட்டும்தான், பயங்கரவாதிகளையும் அவர்கள் தங்கி இருக்கக்கூடிய கூடாரங்களையும் மட்டும்தான் குறிவைத்து தாக்கியிருக்கோம். பாகிஸ்தானுடைய பொதுமக்கள் மேல எந்த விதமான நடவடிக்கை இந்தியா எடுக்கல அப்படின்னு அபரிமிதமா சப்போர்ட் பண்ணி பேசியிருக்காங்க. கடைசியா அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்தியாவினுடைய நிலைப்பாடு, சி இவங்க வந்து ஒரு டெலிகேஷன்ல ஒரு ரெப்ரசன்டேட்டிவ் போறாங்கன்னா இந்த நாட்டினுடைய நிலைப்பாடை இவங்க ஆமோதிக்கிறாங்கன்னு அர்த்தம். என்ன சொல்றாருன்னு பாருங்க, கடைசியா ஒரு பாயிண்ட் சொல்லியிருக்காங்க. எங்களுடைய டெலிகேஷன்ல நான் முன்னெடுத்து சொன்னது என்ன அப்படின்னா, இந்த ஒரு நாடு பயங்கரவாதத்தை ஆதரிச்சு செய்யக்கூடிய தாக்குதல்களோ அல்லது பயங்கரவாதிகள் தன்னிச்சையா செய்யக்கூடிய தாக்குதலுக்கோ வித்தியாசம் கிடையாது, இரண்டும் ஒன்றுதான், அந்த நாடு தான் அதுக்கு பொறுப்பாகணும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லியிருக்காங்க இந்த அம்மா. சரி, எப்படி சார் இது? அதுதான் எல்லாரும் இப்ப என்ன சொல்றாங்க அப்படின்னா, மோடியினுடைய ஸ்ட்ராட்டஜியும் அவர்களுடைய அதாவது எதிர்காலத்தில் கணிக்கக்கூடிய ஒரு திறமையும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. என்ன மாதிரிலாம் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப நான் சொன்ன மாதிரி காங்கிரஸ் தலைவர்களும் சரி, சஞ்சய் ஜா போன்ற பல தலைவர்களை என்ன சொல்லியிருக்காங்க, இது ஏதோ அவங்களுடைய கட்சி இந்த ஆபரேஷன் என்டிஏ பண்ணல, காங்கிரஸ் தானே தான் அதை முன்னெடுத்து செஞ்சிருக்காங்க ஆபரேஷன் சிந்தூரை அப்படிங்கிறத சொல்லாம அதுக்குள்ள வந்து ஒரு பெருமிதத்தையும் அவங்க வெளிப்படுத்திருக்காங்க. இது ரொம்ப நல்லது, இது கண்டிப்பா செய்ய வேண்டியது, இத்தனை நாள் பொறுத்ததே ரொம்ப அதிகம், பொறுமையை சோதிச்சதுனால இந்த இடத்துல நியாயம் நிலைநாட்டப்பட்டது அப்படிங்கிற மாதிரி, இந்த நடவடிக்கையின் மூலமாக இந்தியாவின் நியாயம் நிலைநாட்டப்பட்டது அப்படின்னு காங்கிரஸ்ல இருக்க மனிஷ் திவாரி ஏதோ காங்கிரஸே அதை செஞ்ச மாதிரி சொல்லி ஃபீல் பண்ணி சொல்லியிருக்காருங்கிறது தான் மிக மிக முக்கியமான ஒரு. இங்கதான் என்ன சொல்றாங்க அப்படின்னா, எதிர்கட்சிகளை வச்சு ஒரு நாட்டினுடைய அப்ஜெக்டிவ்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது என்னென்னலாம் முன்னெடுப்புகள் செய்யும், எது வந்து இலக்கு, அதை வந்து எதிர்கட்சிகளை வச்சே செய்யக்கூடிய ஒரு திறமை வாய்ந்தவர் இந்த மோடி அவர்கள் அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணியிருக்காங்கன்னு பலர் கமெண்ட் போட்டிருக்காங்க. இதை பத்தி சோசியல் இதெல்லாம் அதை பத்தி அனலைஸ் பண்ணி எழுதுவாங்கல்ல, அவங்க அந்த மாதிரி கருத்து எழுதி. இன்னொன்னு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த டெலிகேஷனுக்கே தெரியாது அவங்க என்ன பேசுறாங்க, என்ன பேச சொல் வைக்கப்பட்டிருக்கார்கள். அவங்க திரும்பி வந்ததுக்கு அப்புறமா தான் மோடிஜி எப்பேற்பட்ட ஒரு முன்னெடுப்பை எதிர்காலத்தை மனசுல வச்சு செஞ்சிருக்காங்கிறத தெரியும். போது இங்க வந்து என்னன்னா ரெண்டு முக்கியமான நிகழ்வுகள் இருக்கு. இப்ப வந்து மழைக்கால கூட்டம் தொடர் வந்து பார்லிமெண்ட்ல ஆரம்பிக்கும், மான்சூன் செஷன் சொல்லுவாங்க, அது ஆரம்பிக்கும். அந்த மான்சூன் செஷன்ல ரெண்டு முக்கியமான முன்னெடுப்புகள் வர்றதுக்கான சாத்தியக்கூறுகள் மிக மிக அதிகம். ஒண்ணு வந்து அபிஷியலா அறிவிச்சுட்டாங்க. அது வந்து என்னன்னா, இந்த ஜஸ்டிஸ் யஷ்வந்த் வர்மானுடைய இம்பீச்மெண்ட்னு சொல்லக்கூடிய அவர் மேல வந்து நம்பிக்கை இல்லைன்னு சொல்லி அவரை பதவியிலிருந்து வெளியில தள்ளுறது. ஏன்னா கிட்டத்தட்ட நூறு கோடி ரூபாய் பாதி எரிஞ்சும் எரியாமலும் ஃபயர் ஆக்சிடென்ட்ல எடுக்கப்பட்ட கத்த கத்தையான கரன்சி நோட்டுகள்னால வந்த ஊழல் சமாச்சாரம் அது வந்து அறிவிச்சுட்டாங்க. அறிவிக்காத இன்னொன்னு என்ன அப்படின்னாக்க, நாளைக்கு வந்து கண்டிப்பா rahul gandhi, sonia gandhi, Priyanka gandhi, Mallikarjuna Kharge இவங்க எல்லாம் என்ன கேட்பாங்க, இந்த கே சி வேணுகோபால் இவங்கெல்லாம் என்ன கேட்க போறாங்க அப்படின்னு பார்த்து, ஜெயராம் ரமேஷ் எல்லாரும் இது ஒரு கொட்டேரி, இவங்க எல்லாம் என்ன கேட்க போறாங்கன்னா, ஆபரேஷன் சிந்தூரை பத்தின விவாதம் பார்லிமெண்ட்டினுடைய லோக்சபாலையும் ராஜ்யசபாலையும் நடத்தணும் அப்படின்னு.
அப்படி நடத்தணும்னு போது என்ன பண்ணுவாங்க, ஸ்பீக்கர் வந்து எஸ் கோ ஹெட் அப்படின்னு சொல்லிடுவார். கோ ஹெட்னு சொன்னா என்ன ஆகும்? விவாதங்கள் நடக்கும். விவாதங்கள் போது இப்ப இந்த பல காங்கிரஸ் தலைவர்கள், பல அப்போசிஷன் தலைவர்கள், கனிமொழி மேடம் அவர்கள் இப்ப வெட்ட வெளிச்சமா ஏஎன்ஐ மற்ற பிரஸ் மீட் எல்லாம் எந்த மாதிரி பேசியிருக்காங்க, அதை எதிர்த்தா அவங்க பேச முடியும்? அந்த மாதிரி செஞ்சா மக்களுடைய நம்பிக்கையை இழப்பார்கள். அதனால கவர்மெண்ட்டுக்கு, அதாவது என்டிஏ அரசுக்கு ஆதரவாக பேசித்தான் ஆக வேண்டும். சரி சார், இது வந்து ஒரு கட்டாயமா அப்படின்னா கட்டாயம் இல்லை, நியாயமானது. ஆனா அந்த நியாயத்தை உறுதிப்படுத்தி எதிர்கட்சிகளை உணர வச்சு அவங்க அந்த நடவடிக்கைக்கு, ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கைக்கு ஆதரவா பேசக்கூடிய ஒரு கம்பல்சரி சுச்சுவேஷன்ல கொண்டு வந்து நிறுத்தியிருக்காரு மோடி. இதுதான் அவருடைய ராஜதந்திரம். என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஹிந்திலெல்லாம் நிறைய டிவி இதெல்லாம் இதெல்லாம் பார்த்தேன் நான். ராஜநீதியில வந்து, ராஜநீதினா அரசியல், அதை வந்து master, it is a master stroke அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சரி, இதை தவிர வேற இன்னொரு பாயிண்ட் இருக்கு. சரி, பிஓகேவை இந்தியா எடுத்துக்கணுமா வேண்டாமா, அந்த மாதிரி ஒரு விவாதம் கண்டிப்பாக வரக்கூடும். அந்த மாதிரி விவாதம் வந்துச்சுன்னா அதுக்கு என்ன செய்யறது அப்படின்னு பாத்தீங்கன்னா, உடனே என்ன பண்ணுவாங்க, அந்த விவாதமும் முன்னெடுக்கப்படும், ஸ்பீக்கர் அலோவ் பண்ணிடுவார். அப்ப வந்து என்னன்னா, இது வந்து சில பத்திரிகைகள்ல படிச்சது என்னன்னா, அந்த மாதிரி நம்ம எடுக்கணும்னும் போது அது நம்மளுடைய இடம் தான், பாகிஸ்தான் புடிச்சுக்கிட்டாங்க, இப்ப திருப்பி நம்ம எடுக்கணும் அப்படின்னும் போது அதுக்கு சில கான்ஸ்டிடியூஷனல் இதை கொண்டு வரணும், அமெண்ட்மெண்ட்ஸ் கொண்டு வரணுங்கிற மாதிரி படிச்சேன் நான். அது எந்த அளவுக்கு சரியானது அப்படிங்கிறது எனக்கு வந்து சட்ட அறிவு கிடையாது, ஆனா நான் படிச்சேன் இந்த மாதிரி ஒரு கான்ஸ்டிடியூஷனல் அமெண்ட்மெண்ட் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு. சரி, ஓகே. அந்த மாதிரி கான்ஸ்டிடியூஷன் அமெண்ட்மெண்ட் வரும்போது rahul gandhi அவருடைய கொட்டேரியும் என்ன செய்ய போறாங்க? அரசுக்கு ஆதரவா ஓட்டு போட போறாங்களா, இல்ல எதிர்த்து ஓட்டு போட போறாங்களா? பிஓகேய இந்தியா எடுக்க வேண்டாம்னு ஓட்டு போட போறாங்களா, இல்ல வெளிநடப்பு செஞ்சிட போறாங்களா, என்ன அப்படிங்கிறது தெரிய வரும். ஸோ இதை வந்து என்னத்தோட கம்பேர் பண்றாங்க ஒரு சிலர். இது வந்து பல பேர் இதை பாராட்டி பேசிட்டு மோடி செய்திருக்கக்கூடிய இந்த செயல் வந்து வருங்காலத்துல சரித்திரத்துல பதிவு செய்யப்பட்டு எப்படி எதிர்கட்சிகளையும் தன்னோட அரவணைச்சு இந்த மாதிரி ஒரு முன்னெடுப்பு செஞ்சிருக்காருன்றது கண்டிப்பாக பதிவு செய்யப்படும் நல்ல விதமாக அப்படின்னு பல பேர் எழுதியிருக்காங்க. பல எதிர்கட்சி எம்பிக்களும் அரசியல்வாதிகளும் மிக பாராட்டக்கூடிய வகையில இந்த ஆபரேஷன் சிந்தூரையும் அதனுடைய நியாயத்தையும் மோடி அரசு கையில் எடுத்த இந்த நடவடிக்கையை பத்தி பேசும்போது, பாராட்டி பேசும்போது rahul gandhi வழக்கம் போல பல சந்தேகங்களை எழுப்பியிருக்காரு, ஒரு மறைமுகமான தாக்குதல்கள் நடத்திருக்காரு, அது பண்ணியிருக்காரு. அதை தவிர அவருடைய ரொம்ப க்ளோஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய சிவசேனா தலைவர் உத்தவ் தாக்கரேனுடைய ஒரு ரைட் ஹேண்ட் மாதிரி சஞ்சய் ராவத், அவர் கண்ணாபுண்ணான்னு பேசியிருக்காரு. மக்கள் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க, அதாவது ரியாலிட்டி அப்படிங்கிறத வந்து உணராம rahul gandhiயோ இல்லை இந்த சஞ்சய் ராவத்தோ இல்லை அவங்களை சார்ந்த பலருமோ இந்த மாதிரி பேசுறது, அதை ஆதரிச்சு பதிவுகள் போடுறது ஒரு மாதிரி கீழ்த்தரமாகவும் கேவலமாகவும் இருக்குன்னு தான் படுது எனக்கு. அவங்க இன்னும் ரியாலிட்டியை புரிஞ்சுக்கவே இல்லை அப்படிங்கிறதும் படுது. இதுல வந்து எனக்கு ஒரு சின்ன புராண உதாரணம் மனசுல தோணுச்சு. என்ன அப்படின்னா, தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் ஓயாத சண்டை. அப்ப வந்து என்ன பண்ணினாங்கன்னா வந்து மேரு மலை, அதுக்கு கீழே வந்து ஆமை, வாசுகி பாம்பு, அதை போட்டு கடைஞ்சுறாங்க. அமிர்தம் என்ற நல்லதை எடுப்பதற்கு, புரிந்து கொள்ளுங்கள், இது புராண கதையில வந்து அந்த அமிர்தம் அப்படிங்கிறது என்னன்னா நல்லவைகள், நாட்டுக்கு நல்லவைகள், மக்களுக்கு நல்லவைகள், அந்த மாதிரி நம்ம புரிஞ்சுக்கலாம். அதை கடைஞ்சி எடுத்தாங்க. யார் யாரெல்லாம் அதுல இன்வால்வ்டு? தேவர்கள் ஒரு பக்கம். அதை வந்து அப்படியே ஒரு ஒரு பேரலா எடுத்துட்டோம்னா இன்னைக்கு ஆட்சியில இருக்கிறவங்க, அதுக்காக அவங்களெல்லாம் சார் நீங்க அவங்களெல்லாம் தேவர்கள்னு சொல்லிட்டீங்களா? கிடையாது. அதுலயும் நிறைய குப்பைகள்லாம் இருக்கு. அது அது ஒரு தனி ஸ்டோரி, அதை வச்சிருங்க. நான் ஒரு உதாரணமா எடுத்துக்கிறேன். அந்த பக்கம் அசுரர்கள், அவங்க கூட்டு முயற்சியில தான் அந்த நல்லவை வெளியில வந்தது. அந்த அமிர்தம் என்று சொல்லக்கூடிய நல்லவை வெளியே வந்து அது பகிர்ந்தளிக்கப்பட்டது அப்படிங்கிறது தான் அதுல முக்கியமான விஷயமா ஒரு கம்பேரிசன் மாதிரி நான் எடுத்திருக்கேன். ஸோ உங்க கருத்துக்களையும் உங்க பார்வைகளையும் இதுல எப்படி போகும், பின்னால எப்படிலாம் இது ஃபோல்ட் அவுட் ஆகும் அப்படிங்கிறத பத்தி பதிவிடுங்கள். நன்றி, வணக்கம்.